Praise Lord brothers and sisters. இது வந்து ஒரு முக்கியமான ஒரு வீடியோ தான். என்ன அப்படின்னா, அநேகர் வந்து எங்களை நேசிக்கிறவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. எங்களுடைய சேனல் வந்து ரொம்ப வருஷமா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிட்டு வரீங்க, முக்கியமா ஷேர் பண்றீங்க.
ஷேர் பண்ணுறீங்க,
நிறைய அதாவது எங்களுக்கு தெரியாமே அநேக உதவிகள் வந்து நீங்க செஞ்சிருக்கீங்க.
ஜெபிக்கிறீங்க, உதவி செய்கிறீங்க.
நாங்க வந்து எப்பப்பெல்லாம் வந்து எங்களுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு நாங்க கேட்கும் போது அநேகர் வந்து வந்து ஹெல்ப் பண்ணிருக்கீங்க. ஒரு சில பேர் ஜெப உதவி, காணிக்கை அனுப்பி உதவி பண்ணிருக்கீங்க. நிறைய விதத்துல வந்து எங்களை தாங்கி கொண்டு வர்றீங்க. உங்களுக்கு நாங்க ரொம்ப ரொம்ப இருதயத்தின் ஆழத்துல இருந்து நாங்களும் எங்க குடும்பமும் எங்களுடைய ஊழியமும் உங்களுக்கு நாங்க நன்றி செலுத்துறோம். இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு மெசேஜ் கொடுத்து ஒரு ஜெபிக்கிறதுக்கு தான் நாங்க வந்து வந்திருக்கிறோம்.
அதாவது நாங்கள் பாப்பா சொன்ன மாதிரி எல்லா விதத்துலையும் நீங்கள் உண்மையிலே சரி, நீங்கள் கொடுத்த prayer ரெக்வஸ்ட்டுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஜெபித்து உடனே சாட்சி சொல்கிறீங்க, மற்றவங்க நிறைய நன்மை பெற்றிருக்கீங்க. ஆவிக்குரிய பூமிக்குரிய காரியத்தில் எல்லா விதத்திலையும் நன்மை பெற்றிருக்கீங்க. இப்போ நம்ம வந்து ஒரு வசனத்தை சொல்லி நம்ம அந்த சத்தியத்தை நம்ம புரிஞ்சு கொண்டு நம்ம அடுத்து ஜெபிக்க நம்ம போயிடலாம். 2 கொரிந்தியர் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 6-7 படிப்போம். பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்னா, சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். அவன் அவன் வசனமாவும் அல்ல கட்டாயமாவும் அல்ல, தன் மனதில் நியமிக்கப்படியே கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிறவனத்தை தேவன் பிரியமா இருக்கிறார்.
பிரியமாய்.
ஆண்டவர் வந்து ஒரு காரியத்துல நீங்க கொடுக்கிற ஜெப, நீங்க எங்களை நேசிக்கிற காரியமா இருக்கலாம், அன்பு செலுத்துற காரியமா இருக்கலாம், ஜெபிக்கிற காரியமா இருக்கலாம், எங்களுக்கு நீங்க கொடுக்கிற காணிக்கை கொடுக்கிற காணிக்கை இருக்கலாம், பொருள் உதவி கொடுக்கிற காணிக்கையா இருக்கலாம், எல்லா விதத்திலையும் தேவன் சிறுக விதைக்கிறவன் சிறுக இருப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக இருப்பான். அது வந்து கட்டாயத்தினால அல்ல, நீங்க வந்து விசனமாகவும் கட்டாயத்தினால நீங்க பண்ணக்கூடாது. உங்க மனசுல என்ன இருக்கோ அதை உற்சாகத்தோடு நீங்க கொடுங்க என்பதை இது இந்த இடத்துல சொல்றாங்க. இதுல உற்சாகமாய் கொடுக்கணும் தேவன் பிரியமா இருக்கிறார். பாருங்க, 10ஆம் வசனத்தை கூட நீங்க படிச்சீங்கன்னா, விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவர் உங்களுக்கு விதை அளித்து அதை பெருக பண்ணி நீதி விளைச்சலை வர்த்திக்க பண்ணுவார். அப்போ தேவன் வந்து நாம என்ன விதை விதைக்கிறோமோ அந்த விதைக்கு தேவன் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தருகிறார். இதுல ஆண்டவர் பிரியமா இருக்கிறார் என்று சொல்றதுனால அப்போ நம்ம காணிக்கை கொடுக்கிற காரியத்துல நீங்க ஆண்டவருக்காக கொடுக்கிற காரியத்துல பிரியமா இருக்கிறார். இன்னொரு எசேக்கியேல்ல சொல்லப்பட்டிருக்கு, சுகந்த வாசனையா அவர் நுகர்றாரு. நுகர்ந்து ஆண்டவர் நமக்கு கிருபை கொடுத்து தேவன் பிரியமா இருக்கிறார் அப்படி அந்த வசனம் சொல்லப்படுது. அப்போ தேவன் நமக்கு சுகந்த வாசனையா நம்மளுடைய காணிக்கையை உற்சாகமாய் கொடுக்கும்போது தேவன் அதை சுகந்த வாசனையாய் ஏற்றுக்கொண்டு பிரியமா இருந்து சொல்றார். வேத வசனம் நீதிமொழிகள் 16:7 சொல்லப்பட்டிருக்கு.
ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனுடைய சமாதானமாகும்படி செய்வார்.
பாருங்க, ஆண்டவருக்கு பிரியமான ஒரு வழி இது, நம்ம அதை தான் கொடுக்கிற வழி. இது ஒருவனுடைய வழி கர்த்தருக்கு பிரியமாய் இருந்தால் அவனுடைய சத்துருக்களும் சமாதானமாய் மாற்றி கொடுப்பார். இதை தான் ஆண்டவர் வேத வசனம் ரொம்ப தெளிவா இருக்கு. நீங்க குடும்பத்துல இன்னைக்கு நிறைய பேருக்கு இதுதான் பெரிய பிரச்சனை.
ம்.
நிறைய கணவன் மனைவிக்குள்ள, மாமியார் மருமகளுக்குள்ள, நிறைய குடும்ப உறுப்பினர் நிமித்தமா நிறைய பிரச்சனை, வேலை ஸ்தலத்துல உள்ள பிரச்சனைகள், அக்கம் பக்கத்துல உள்ள பிரச்சனைகள், சொந்த மதத்துல உள்ள பிரச்சனைகள், சபையில உள்ள பிரச்சனைகள்.
ம்.
தேவன் ரொம்ப தெளிவா சொல்லிருக்கார், நீங்க உற்சாகமாய் சிறுக குடிச்சா சிறிய சமாதானம், பெருக கொடுத்தா பெரிய சமாதானம்.
ம்.
அதை ரொம்ப தெளிவா ஆண்டவர் சொல்றாரு.
ம்.
நீங்க கொடுக்கறதை கட்டாயத்தினால அப்படி எதுவும் செய்யாம உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமா இருக்கிறார்.
பிரியமாய்.
அப்படி பிரியமா நீங்க நடக்கும்போது உங்க வாழ்க்கையில எப்பொழுதும் ஆண்டவர் சமாதானத்தின் வழியாதான் ஆண்டவர் கொடுப்பார்.
ம்.
சண்டை, சச்சரவு, கண்ணீர், கவலைகள், அடுத்து நம்ம என்ன பண்றது, மனுஷனை கண்டா கோபம், எரிச்சல், அந்த மாதிரி எதுவுமே இல்லாம ஒரு பெரிய சமாதானம், ஒரு சமாதானம், மனிதனுடைய கண்கள்ல ஒரு தயவு நமக்கு கிடைக்கும், ஒரு பெருக்கத்தை ஆண்டவர் தருவார்.
ம். ம்.
இதைத்தான் ஆண்டவர் தருகிறார்ன்ற வார்த்தை மூலயமா இன்றைக்கு நாங்கள் உங்களோடு கூட பேசிட்டு இருக்கோம். ஆண்டவர் நீங்க கொடுத்துருக்கீங்க. சில பேர்லாம் தயவு செய்து நீங்க கொடுக்கும்போது வாட்ஸ்அப்ல எனக்கு கொஞ்சம் கீழே இருக்க நம்பர் இருக்கும், வாட்ஸ்அப் நம்பர்ல, அதில் நீங்க கொடுங்க.
ம்.
நாங்கள் அதை உங்களுக்கு நன்றி சொல்வதற்கும் தேவனை மகிமைப்படுத்துறதுக்கும் உங்கள் பெயர் சொல்லி நாங்கள் மகிமைப்படுத்துறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால நீங்கள் இதை காண்கின்ற இது வரைக்கும் நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறதான எல்லா தேவனுடைய பிள்ளைகளுக்கும் நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். ஏன்னா நாங்கள் மாத்திரமல்ல, எங்கள் குடும்பத்தை பற்றி தெரியும், என்ன தெரியாதவங்க நான் சொல்கிறேன். நான் பாஸ்டம்மா, 2 பிள்ளைங்க, 2 மருமகங்க, எல்லாருமே வேலையை விட்டுட்டு அந்தந்த நிறைய வேலை யார் யாருக்கு வேலைகள் இருந்தோ அந்த வேலைகள் எல்லாத்தையும் விட்டுட்டு முழு குடும்பமாய் 6 பேரும் அந்த ஊழியம் பண்ணிட்டு இருக்கோம். அந்த ஊழியத்தை நாங்கள் முழுமையா ஆண்டவருடைய பாதத்துல உட்கார்ந்துட்டு இருக்கோம். எங்கிட்ட இருக்கிற எல்லாவற்றையும் ஆண்டவர் கையில ஒப்படைச்சிட்டு வெறுமையா தான் அந்த ஊழியத்துக்கு நாங்கள் வந்தோம்.
ம்.
ஆனா அப்பமே சொன்னார், நான் உங்களுக்கு காகத்தை கொண்டு போஷிப்பேன் அப்படின்னு சொல்லி.
ம்.
இன்னை வரைக்கும் காகமாய் ஆண்டவர் கரத்துல நீங்க பயன்பட்டு இருக்கீங்க.
ம். ம். ம்.
அது நிமித்தமாக தான் எங்களுக்கு கொடுக்குறீங்க. உண்மையிலேயே ஆண்டவருக்கு நன்றி செலுத்துறேன். நாங்கள் இப்போ சபை வச்சிருக்கிறது வந்து வாடகை கட்டடம் தான். அது மாத்திரமல்ல, 3 சகோதரிகள் ஜெபிக்கிறதுக்குன்னு 3 சகோதரிகள் கொடுக்காங்க. எப்போதும் அவங்க ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நாங்களும் ஜெபிப்போம், அவங்களும் ஜெபிப்பாங்க. அது மாத்திரமல்ல, எங்கள் சபையில் இருக்க சகோதர சகோதரிகள் டீம் இருக்கு, அவங்களும் ஜெபம் பண்றாங்க. ஸோ அதனால எல்லா விதத்திலையும் உங்களுக்காக, உங்க குடும்ப ஆசீர்வாதக்காக, உங்க தடைக்காக, எல்லா விதத்திலும் எவ்வளோ தூரம் நாங்கள் டீப்பாக போய் ஜெபிக்கணுமோ அவ்வளோ டீப்பாக நாங்கள் ஜெபம் பண்ணி எங்கள் ஜெபத்தில் ஒரு நாளும் உங்களை நினைவு பண்ணாமல் நாங்கள் இருந்தது கிடையாது. யூடியூப்பில் இருக்கவங்க, சப்ஸ்கிரைபர், நன்மை பெற்றவங்க எல்லாத்துக்காகவும் நாங்கள் வந்து ஜெபிச்சிட்டு இருக்கோம். அதனால நீங்கள் சந்தோஷமா இருங்க. ஆண்டவர் உங்களுக்கு பிரியமான வழியில ஆண்டவர் பிரியமான காரியத்தை ஆண்டவர் செய்வார். உங்க குடும்பத்துல ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தருவார். இது மாத்திரமல்ல, நீங்க இந்த வீடியோ பார்க்கறதான கேட்கறதான எல்லாரும் நன்மை பெற்றவங்களா இருந்தா முடிஞ்சனா ஆண்டவர் ஏவுதல் கொடுத்தாருன்னா நீங்க காணிக்கை கொடுக்க உங்களால என்ன முடியுதோ அது சிறுக கொடுத்தாஞ்சதான் பெருக கொடுத்தாஞ்சதான் தேவன் அதுல பிரியமா இருக்கிறாரு. நீங்க எவ்வளவு கொடுக்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அளவா ஆண்டவர் உங்களுக்கு திருப்பி தருவாரு. அதனால நீங்க உங்களால ஏவப்பட்டதை நீங்க கண்டிப்பா அனுப்புங்க. அனுப்பும் போது வாட்ஸ்அப்ல தொடர்பு கொண்டு செய்யுங்க. நிச்சயமா நாங்க தொடர்ந்து உங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். ஜெபம் பண்ணுவோம். சோதரம் ஆண்டவரே துதிக்கிறோம் ஆண்டவரே, கிருபையுள்ளவரே சோதரிக்கிறோம், இரக்கமுள்ளவரே சோதரிக்கிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, பரிசுத்த பவுல் சொன்ன போல ஆண்டவரே, ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை நீங்க அளிச்சிருக்கீங்க, நாங்க அளிச்சிருக்கோம். அதனால பூமிக்குரிய காரியத்தை நாங்கள் அறுவடை செய்தோம் என்றதான அந்த வசனத்தை பிரகாரமா ஆண்டவரே, நாங்கள் 4 வருடமாய் இந்த யூடியூப் சேனல்ல இருந்து ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை நாங்கள் விதைச்சிருக்கோம் ஆண்டவரே, துதிக்கிறோம் ஐயா.
ஆமென். ஆமென்.
ஆண்டவரே, அநேக அறுவடையும் நாங்கள் பெற்றிருக்கோம் ஆண்டவரே, துதிக்கிறோம் ஐயா.
ஆமென். ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே சோதரிக்கிறோம் ஆண்டவரே, எங்களுக்காக நேசிக்கிறதான ஒரு கூட்ட ஜனங்கள், சகோதர சகோதர பெரியவர்கள் எல்லாரும் இருக்காங்க.
நன்றி ராஜா. ஆமென். ஸ்தோத்திரம். நன்றி ஆண்டவரே.
அவங்கள ஆண்டவர் ஆசீர்வதிக்குமாறு வேண்டுகிறோம் ஆண்டவரே, பலுகி பெருகுமாறு வேண்டுகிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோம் ஐயா.
சபா நன்றி செலுத்துறோம். ஆமென். ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம்.
எங்களுக்காக ஜெபிக்கிறதான ஒரு கூட்டம் இருக்கு, அவங்களுக்காக ஆண்டவரே சோதரிக்கிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோம் ஐயா.
ஆமென். நன்றி ஆண்டவரே. நன்றி.
ஆண்டவரே, நீர் அவங்களை ஆசீர்வதிக்குமாறு வேண்டுகிறோம், வர்த்திக்க செய்யுமாறு வேண்டுகிறோம், வர்த்திக்க செய்யுமாறு வேண்டுகிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோம் ஆண்டவரே, சோதரிக்கிறோம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம். ஆமென். ஆமென். வர்த்திக்க பண்ணுங்க ஆண்டவரே, பெருக பண்ணுங்க சப்பா.
இதுவரைக்கும் நீர் ஆண்டவரே நீர் கொடுத்த ஒவ்வொருடைய மக்களை நீர் பொறுப்பெடுக்குமாறு, விசுவாச பிள்ளைகளை நீர் பொறுப்பெடுக்குமாறு வேண்டுகிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
இனி கொடுக்க போகிற விசுவாச பிள்ளைகளையும் நீ பொறுப்பெடுக்குமாறு வேண்டுகிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
இவர்களுக்குள்ளாக ஆண்டவரே நீர் பிரியமா இருந்து கிருபை கொடுத்து பெரிய சமாதானத்தை கட்டளையிட போறப்ப நான் நன்றியோடு சோதரிக்கிறோம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
சமாதானத்தை பெருக செய்யுமாறு வேண்டுகிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோம் ஐயா.
ஆமென்.
ஆண்டவரே சோதரிக்கிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோம் ஐயா. இந்த 3 வகையான கேட்டகரியிலும் ஆண்டவரே சோதரிக்கிறோம் ஐயா. அவர்கள் சிறுக விதைத்தாலும் பெருக விதைத்தாலும் ஆண்டவரே அவன் அவனுக்கு உண்டான பலனை ஆண்டவரே நீர் கொடுக்குமாறு உற்சாக மனதோடு கொடுக்கிறவனிடத்தில் நான் பிரியமாய் இருக்கிறேன் என்று சொன்னீங்க ஆண்டவரே.
ஆமென். ஆமென்.
ஆண்டவரே உற்சாகமாய் கொடுக்கும் போது ஆண்டவரே நீர் பிரியமாய் இருந்து அவர்களுக்குள்ளே ஆசீர்வாதத்தை கொடுக்குமாறு வேண்டிக்கிறோம், வர்த்திக்க செய்யுமாறு வேண்டுகிறோம், பெருகச் செய்யுமாறு வேண்டுகிறோம், சமாதானத்தை கொடுக்குமாறு வேண்டுகிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோம் ஐயா.
ம். ம். ஆமென். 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 ஸ்தோத்திரம்.
எல்லா தடைகளை அப்புறப்படுத்தும் ஆண்டவரே, துதிக்கிறோம் ஐயா.
ஆமென்.
ஆண்டவரே சோதரிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்திலே பேர் பேராக நாங்க வைக்கிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோம்.
ம்.
ஒவ்வொரு குடும்பத்துல இருக்கிற பெரியவர்கள் சிறியவர்கள் எல்லாரையும் நீர் ஆசீர்வதிக்குமாறு வேண்டுகிறோம்.
ஆமென்.
இவர்களுக்கு முன்பாக காணப்படுகிறதான எல்லா கோணான வழியெல்லாம் செவ்வையாக்கி கரடு முரடுகளெல்லாம் சமமாக்கி கொடுத்து ஆண்டவரே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக பூமிக்குரிய ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தினால் நிறைக்குமாறு வேண்டுகிறோம் ஆண்டவர்.
ஆமென்.
எல்லா தடைகளை அப்புறப்படுத்தும் ஆண்டவரே.
ஆமென்.
நாசங்கள், மோசங்கள், அந்நிய வல்லமைகள், வன்கண்கள், பொறாமைகள், தந்திரங்கள், மந்திரங்கள் இது கிட்ட வராதபடிக்கு ஒரு உம்முடைய ரத்தத்தினால ஒரு பெரிய பாதுகாப்பை கட்டளை, பெரிய பாதுகாப்பை கட்டளை இடுமாறு வேண்டுகிறோம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென்.
தேவ தூதரை வைத்து பாதுகாத்துக் கொள்ளும் ஆண்டவரே.
ஆமென்.
துதிக்கிறோமே. உம்முடைய சித்த மாத்திர செய்யத்தக்க நீர் உதவி செய்யும். இந்த ஊழியத்தை தாங்குது நிமித்தமா ஆண்டவரே, இதுல ஐக்கியமா இருக்க நிமித்தமா ஆண்டவரே இந்த குடும்பத்தை நீர் ஆசீர்வதிக்க போறப்ப நன்றியோடு சோதரிக்கிறோம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
பொறுப்படுத்திக் கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்து மூலமா ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
நான் ஆத்மாவே கர்த்தரை சோதரி,
நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே.
மறவாதே. ஆமென்.
நிச்சயமா ஆண்டவர் உங்க மேல பிரியமா இருக்காரு. நாங்களும் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். ஏன்னா கடந்து வந்த பாதையை நாங்க வேலையை விட்டுட்டு ஒவ்வொருத்தரும் வரும்போது எப்படி ஆண்டவர் மேல நம்பிக்கை இருந்துச்சு, இருந்தாலும் எப்படி இத எப்படி கொண்டு போக போறாருன்னு. ஆனா அப்பா சொன்ன மாதிரி ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு காகத்தின் மூலமா ஆண்டவர் எங்களை போஷிச்சாரு. இந்த 4 வருஷமும்.
அதாவது குறிப்பாக கொரோனா சமயத்தெல்லாம் படுத்து எல்லாம்
முடிக்க அப்பாவுக்கும் உடம்பு முடியல. அந்த டைம் ஆண்டவர் வழி நடத்தினாரு.
ஆமாம்,
நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் வாங்க உதவி செஞ்சாரு.
அது கிறிஸ்மஸ் டயத்துக்கு
இந்த போன் இதெல்லாம் அப்டேட் பண்ண உதவி செஞ்சாரு. எல்லாமே யாரோ ஒரு விசுவாசிகளை வச்சு.
சிறுக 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 கொடுக்கறத நாங்கள் சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு தான் அடுத்த அடுத்த அப்டேட்டுக்கு பண்ணிக்கிறோம். இன்னும் தேவை கூட நிறையா இருக்குது. அதுக்காக நீங்கள் ஜெபிச்சுக்கலாம். லேப்டாப் தேவை இருக்குது, அது கொஞ்சம் கண்டிப்பாக லைவ் போடுறதுக்கு அது ரொம்ப எசென்ஷியாக இருக்குது. ஒரு நல்ல கேமரா தேவை இருக்குது. நம்ம விசுவாசி குடும்பங்கள் எல்லாம் சபைக்கு ரொம்ப கிராமத்தில் தூரத்தில் இருக்காங்க, அவங்கள எல்லாத்தையும் சபைக்கு கொண்டு வரணும்னா ஒரு வேன் தேவை இருக்குது. இதெல்லாம் நீங்கள் அடுத்த பகுதிக்கு நீங்கள் ஜெபித்துக்காங்க. ஏவுனார்னா அதையும் தாங்குங்க. நிச்சயமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
அதாவது வருஷம் வருஷம் நம்மளுடைய ஏதாவது ஒரு அப்டேட் கொடுப்போம், யூடியூப்லயும் சரி அதுலயும் சரி. அதுக்கு வந்து ஃபினான்ஸ் தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால நிச்சயமா கர்த்தர் வந்து பெரிய காரியத்தை இந்த வருஷமும் செய்வார் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இத்தனை வருஷம் தாங்கினதுக்கு ரொம்ப ரொம்ப இதயத்தின் ஆழத்துல நன்றி செலுத்துறோம். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. தொடர்ந்து நிச்சயமா கர்த்தர் உங்களை நடத்துவார். உங்க மூலமா ஆண்டவர் வந்து எங்களையும் இந்த ஊழியத்தையும் ஆண்டவர் தாங்குவார் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இன்னொரு ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.